வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு மாவீரர் களத்தில் விழுந்த பிறகு அந்த செய்தி அவர் தம் குடும்பத்துக்கு எப்படி அறிவிக்கப்படும், அந்த கணத்தில் இருந்து அந்த மாவீரருக்கு என்னெல்லாம் நடக்கும், என்னென்ன சடங்குகள் நடக்கும் என்றதை பற்றி தான் பகிர போகிறேன். மாவீரர்கள் பற்றி அநேகமான ஆவணங்கள் இருக்குது. ஆனால் மாவீரர்கள் களத்தில் விழுந்த பிறகு என்ன நடக்கும் என்ற விஷயம் சட்டகமாக இருக்குது. ஆனால் அதை ஒரு சமூகத்துக்கு அந்த குடும்பத்துக்கு இயக்கம் எப்படி தெரியப்படுத்தினது என்ற விஷயம் எங்காவது பதிவாக இருக்கா என்று எனக்கு தெரியாது. எனவே ஒரு ஆவணப்படுத்தும் நோக்கோடும் மனசில் மறக்க முடியாத இருக்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த மாவீரர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அறியும் போதும் அதில் பங்கெடுக்கும் போதும் நான் ஒரு சிறுவன், இதெல்லாம் ஏன் செய்யணுமே என்றது தெரியாத காலத்தில் அதில் நான் பங்கு கொண்டிருக்கேன். ஆனால் இப்போ அதை திரும்பி பார்க்கும்போது, பதினஞ்சு வருஷங்களுக்கு பிறகு திரும்பி பார்க்கும்போது அதில் மிகப்பெரிய ஒரு சமூகவியல் தத்துவம் இருந்ததை நான் பார்க்குறேன். மிகப்பெரிய ஒரு பண்பாட்டியல் தத்துவம் இருந்ததை பார்க்குறேன். அந்த பண்பாட்டியல் தத்துவம் என்பது புறநானூற்றிலிருந்து வர்றதையும் நான் வாசித்த அறிஞ்ச அறிவினூடாக உணர்ந்து கொள்கிறேன். எனவே தான் இந்த வீடியோவை இயக்கத்தின் காலத்தில் ஒரு மாவீரருடைய வித்துடல் சம்பந்தப்பட்டு என்னென்ன சடங்குகள் நடந்தது, அதில் என்னென்ன சொற்கள் பயன்படுத்தப்பட்டது எல்லாத்தையும் அப்படியே இந்த வீடியோவில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். முதல்ல களத்தில் ஒரு மாவீரர் விழுந்து விட்டால், அதாவது இயக்கத்தின் மொழியில் சொன்னால் விதையாகி விழுந்து விட்டார், அவர் விழுந்து விட்டார் என்ற செய்தியை அந்த குடும்பத்துக்கு அறிவிக்கிறதுக்காக சில நடைமுறைகள் இருந்தது. எடுத்தோடனே வந்து அவர் களத்தில் விழுந்து விட்டார் என்றோ வீரச்சாவை தழுவி விட்டார் என்றோ சொல்றதில்லை. முதல்ல அந்த கிராமத்துக்கு சொந்தமான அந்த கிராமத்தை உள்ளடக்கி இருக்கிற பிரதேச அரசியல் துறை பொறுப்பாளருக்கோ அல்லது அரசியல் துறையை சார்ந்த ஏனைய போராளிகளுக்கோ அந்த தகவல் பரிமாறப்படும். அதாவது இப்படி ஒரு ஆள் உங்களோட பிரதேசத்தில் வீரச்சாவு அடைஞ்சிட்டார், இந்த பேர், இந்த முகவரி, அவையை கண்டுபிடிக்க வேணும் என்ற மாதிரி ஒரு தகவல் அவைக்கு சொல்லப்படும். அந்த தகவல் கிடைச்ச பிறகு அந்த அரசியல் துறை பொறுப்பாளரும் அங்கே இருக்கிற போராளிகளும் அந்த கிராமத்தின் போரெழுச்சி குழு தலைவர் என்று ஒருவர் இருந்தவர், அவர்கிட்ட வேணும். அவர் இல்லாட்டி கிராம சபை தலைவர், செயலாளர், அவையும் இல்லாட்டி அந்த கிராமத்தில் துடிப்பாக செயற்படுற இளைஞர்களோட வந்து கதைக்கணும். இப்படி ஒரு குடும்பம் இங்கே இருக்கா, அவை எப்படி, அவையால் இந்த தகவலை சொன்ன உடனே தாங்கிக் கொள்ள இயலுமா, அந்த குடும்பத்தில் இந்த தகவலை சொல்லக்கூடிய உள வலிமை உள்ளவர் யார் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு கொள்கிறோம். கேட்டு தெரிஞ்சு கொண்டு அந்த வீட்டுக்கு எல்லாருமே சேர்ந்து வருகிறோம். வந்து இப்படி அந்த வீட்டில் ஏற்கனவே அவை தீர்மானித்து வச்சிருக்கிற அந்த உள வலிமை உள்ள நபருக்கு காதோடு காது வைத்த மாதிரி இந்த தகவலை சொல்லுகிறோம். அதாவது உங்களோட மகனோ மகளோ தாயோ தந்தையோ சகோதரனோ சகோதரியோ இப்படி இத்தனையான தேதி இங்கே நடந்த சண்டையில் வீரச்சாவை அடைந்துட்டார் என்று சொல்லுகிறோம். சொன்ன பிறகு அவர் அந்த தகவலை அந்த குடும்பத்தில் இருக்கிற ஏனைய உறுப்பினர்களோடு பகிர்ந்து கொள்வார். அநேகமான வீடுகளை நான் பார்த்திருக்கிறேன். இப்படியான செய்திகளை ஆண்களிடம்தான் இயக்கம் சொன்னது. அதாவது தந்தையரிடம் அல்லது சகோதரனிடம் இந்த தகவலை சொல்லும். அவர்கள் அந்த வீட்டில் இருக்கிற வீரச்சாவை தழுவிக்கொண்டவரின் தாய்க்கு அல்லது சகோதரிக்கு இந்த தகவலை சொல்லுவினம். சொன்னதும் தான் தாமதம். அந்த வீடு வெடிக்கும், உணர்வால் அழுகை பிளக்கும். அது வெறுமனே ஒரு சாதாரண செத்த வீட்டுக்கு வைக்கப்படும் ஒப்பாரி போலவோ அல்லது ஒரு அவலக்குரல் போலவோ இருப்பதாக நான் உணரவில்லை. அது ஒரு எழுச்சியின் குரலாக அந்த நேரம் வெளிப்படும். அந்த எழுச்சியின் குரல் அந்த கிராமத்தை திரட்டும். அந்த எழுச்சி குரலானது அந்த ஊரையே தட்டி எழுப்பும், ஊரை திரட்டும். அந்த ஊரே அந்த வீரச்சாவு வீட்டு முற்றத்தில் கூடும். இப்படி கூடிக்கொண்டிருக்கைக்கு அந்த ஊர் இளைஞர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த அவர்களுடைய வீட்டு ஒழுங்கையை இரவோ பகலோ வேகமாக சிரமதானம் செய்தனர். இவருடைய வீட்டு முற்றத்தை வேகமாக துப்புரவு செய்தனர். செய்து ஆரம்பத்தில் தடிகள் நட்டு சோப்பு மஞ்சள் கொடி கட்டுவினும். சமாதான காலத்துக்கு பிறகு கம்பிகளை நட்டு அதில் சோப்பு மஞ்சள் கொடி கட்டும் மரபொன்று உருவானது. அதே மாதிரி அவருடைய படலை அடி உட்பட அவருடைய முற்றம் எல்லாமே அலங்கரிக்கப்படும். அலங்கரிக்கப்பட்ட முற்றத்தில் ஒரு மண்டபம் அமைக்கப்படும். அந்த மண்டபத்தின் மத்தியில் தான் விதையான அந்த வீரரின் வித்துடல் வைக்கப்படும். அந்த களத்தில் விழுந்த வீரனின் வித்துடல் பிரதேச அரசியல் துறை பணிமனைக்கு வந்த பிறகு அங்கே இருந்து அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில், அதாவது சோப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் அவருடைய வித்துடல் அவருடைய வீட்டுக்கு எடுத்து வரப்படும். ஆரம்பத்தில், அதாவது நான் சிறுவனாக இருக்கும்போது இப்படி வீரச்சாவடையும் மாவீரர்களின் வித்துடல் வெள்ளை பஸ்ஸில் எடுத்து வரதை பார்த்துருக்கிறேன். இந்த ரோசா பஸ் என்று சொல்லுவினோம், அதில் எடுத்து வரதை நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கு பிறகு ஜேஎஸ்டி குரு காலத்தில் இந்த தட்டி வேனில் வித்துடல் எடுத்து வர்றதை பார்த்துருக்கேன். தட்டி வேனுடைய கதவை திறந்து அப்படியே அதை கம்பியில் கொழுவி விட்டுட்டு அதுக்கு வெளியில் ரெண்டு பக்கமும் ரெண்டு போராளிகள் வரி உடுப்போடு இருக்கணும். அவர்களுடைய மடியில் துப்பாக்கி இருக்கும், துப்பாக்கி வான் நோக்கிய மாதிரி இருக்கும். அந்த தட்டி வேனுடைய மத்திய பகுதியில் வித்துடல் சந்தன பேழை என்று சொல்லினோம், அதில் அவரை வச்சிருக்கணும். மேலே தட்டிவானுக்கு மேலே ஸ்பீக்கர் கட்டப்பட்டிருக்கும். அந்த ஸ்பீக்கரில் சோக இசை ஒன்று இசைக்கப்படும். அதுவும் சமாதான காலத்துக்கு முதல் வேறொரு இசை இசைக்கப்பட்டது. அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் ஒரு பாடல் இசைக்கப்பட்டது. மரணித்த வீரனே உன் சீருடைகளை எனக்கு தாண்ட ஒரு பாடல் அந்த ஸ்பீக்கரில் பாடிக்கொண்டிருக்கும். அதில் அவருடைய வித்துடல் வரும். அதே மாதிரி அது கொஞ்ச காலத்துக்கு பிறகு இந்த ஜெயசிக்குறு காலத்தில் அது ஒரு சோக இசையாக மாற்றப்பட்டது. அதுக்கு பிறகு சமாதான காலத்தில் இந்த டபுள் கேப் என்று சொல்லப்படுற ஒரு வாகனம், அலங்கரிக்கப்பட்ட வாகனம், சோப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனம் வித்துடலை ஏற்றி வாரத்துக்கான ஊர்தியாக பயன்படுத்தப்பட்டது. அந்த டபுள் கேப்பை ஃபுல்லாக திறந்து விட்டுட்டு அதனுடைய மத்தியில் வித்துடலை வச்சு, அதாவது அந்த சந்தன பேழையை வச்சு, அதுக்கு முன்பாக ரெண்டு போராளிகள் வரியுடை தரித்து துப்பாக்கிகள் சகிதம் இருப்பினும். அப்படியாக வித்துடல் ஏதோ ஒரு வாகனத்தில் அவர்களுடைய வீட்டுக்கு எடுத்து வரப்படும். வீட்டுக்கு வந்த பிறகு எல்லாரும் அழுவினம். வீட்டின் மத்தியில் உயரமான பீடத்திலேயோ அல்லது ஒரு மேசை மேலேயோ அவருடைய சந்தன பேழை வைக்கப்படும். சில நேரங்களில் அந்த சந்தன பேழையை திறக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். மோசமாக காயமடைஞ்சு அந்த மாவீரர் வீரச்சாவை அடைந்திருந்தாலோ அல்லது அவருடைய உடலம் சிதைஞ்சிருந்தாலோ அதை திறக்க மாட்டணும், சீல் வச்சிருக்கு என்று சொல்லுகிறோம். ஆனால் தங்களுடைய மகனின் மகளின் உறவினரின் இறுதி முகத்தை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்காரர் படாத பாடுபடுவினர். எப்படியாவது திறந்து காட்டிவிட வேணும் என்றதுக்காக இயக்கத்தோட அங்கே வந்திருக்கிற போராளிகளோட முரண்பட்ட சம்பவங்கள் கூட பல இடங்களில் நடந்திருக்கு. திறக்க முடியாத அந்த சீல் வைக்கப்பட்ட சந்தன பேழைகள் அதிக நேரம் அங்கே வைக்கப்படுறதில்லை. பல காரணங்கள் அதுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் திறக்கப்படக்கூடிய அந்த சந்தன பேழைகள் குறைஞ்சது இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கூட வைக்கப்பட்டிருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். தூர இடங்கள்லேருந்து யாராவது வர வேணும் என்றால் அவர்கள் வரும் வரைக்கும் காத்திருக்கிற ஒரு மரபு கூட இருந்தது. அந்த சந்தன பேழையை திறந்து பார்த்தால் வெண்ணிற படுக்கையில் அந்த மாவீரனுடைய வித்துடல் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கும். அவர் நேர்த்தியான வரிச்சீருடை அணிந்திருப்பார். அவருடைய நெஞ்சில் புலிக்கொடி போர்த்தப்பட்டிருக்கும். அவருடைய சந்தன பேழையின் கால் மாட்டில் ஒரு அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கும். அந்த அறிவித்தலில் அவருடைய இயக்க பெயர், அவருடைய சொந்த பெயர், முகவரி, என்ன சம்பவத்தில் அவர் வீரச்சாவை தழுவினார் என்ற விவரங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கும். அவருடைய இயக்க பெயருக்கு முன்பாக அவருடைய இராணுவ தரநிலை வழங்கப்பட்டிருக்கும். வீரவங்கையிலிருந்து அந்த தரநிலை ஆரம்பிக்கும். இப்படியாக அங்கே வைக்கப்பட்டிருக்கிற அந்த சந்தன பேழைக்கு முன்பாக அவரோடு களமாடின ரெண்டு போராளிகள் அழைத்து வரப்பட்டிருப்பார். அவர்களை பார்த்தால் அந்த போர்க்களம் எவ்வளவு உக்கிரமானது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். அங்கே சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த மண்டபத்தில் மீளாத்துயில் கொள்ளும் அந்த மாவீரனுக்கும் அஞ்சலிக்காக வந்திருக்கிற அந்த இரண்டு போராளிகளுக்கும் இருந்த உறவு என்ன, அந்த உறவு எவ்வளவு பெரியது என்பதெல்லாம் அவர்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு கொள்ள முடியும். என்னதான் சனம் அந்த வீரச்சாவு தொடர்பான கோபத்தில், இயக்கத்தின் மீதான கோபத்தில் வந்தாலும் அந்த ரெண்டு போராளிகளையும் பார்த்த பிறகு எல்லா கோபமுமே தணிஞ்சு போகும். அவ்வளவு சிரமத்தின் மத்தியில் அவ்வளவு பெரிய களமுனையிலிருந்து அஞ்சலிக்காக வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் கூட அந்த போராளிகள் நின்ற நிலையாக இருப்பார்கள். நெஞ்சோடு துப்பாக்கியை தாங்கியபடி அந்த வித்துடல் எவ்வளவு நேரத்துக்கு இருக்கோ அவ்வளவு நேரத்துக்கு அங்கே நின்ற நிலையாக இருப்பார். அவர்களிடம் ஒரு சோர்வை பார்க்க முடியாது, ஒரு களைப்பை பார்க்க முடியாது. மொத்த தியானத்தில் அந்த வீரனுக்கான இறுதி அஞ்சலி செலுத்தும் உணர்வோடு அவர்கள் அங்கே நின்றிருப்பார். சனம் என்னதான் திட்டினாலும் கோபத்தில் சனம் பேசும், அடிக்கேதான் வரும். என்னதான் செய்தாலும் எல்லாத்தையும் பொறுமையாக தாங்கிக் கொண்டு அங்கே நின்றிருப்பார். அந்த நேரத்தில் அந்த வித்துடல் மீது ஒரு இலையானோ அல்லது ஒரு கொசுவோ அமராதபடி வேப்பமிலையை வச்சு விசுக்கிக் கொண்டும் இருப்பார். இப்படியாக அந்த போராளிகளின் அர்ப்பணிப்பும் தியாகமும் அந்த இடத்தில் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும். அவர்கள் அந்த நேரம் என்ன யோசிப்பார்கள், அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும் என்றெல்லாம் யாரும் அறிய முடியாது. சில வேளை அவர்கள் யோசிச்சிருக்கக்கூடும், நாளைக்கு என்னோட வீட்டில் நானும் இப்படித்தான் வித்துடலாக இருப்பேன், என்னுடைய சொந்தங்களும் இப்படித்தான் கூடியாலும் என்றெல்லாம் யோசிப்பார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் சின்ன வயசில் அதெல்லாம் பார்த்துருக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த வித்துடலை துயிலும் இல்லத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வேலைகள் நடக்கும். பழமையான சித்த வீடுகள் மாதிரி சடங்குகள் அங்கே இருக்காது. இந்த குளிக்க வாக்குறது, ஐயர் வாரது அதெல்லாம் நடக்காது. அவரை கற்பித்த ஆசிரியர்கள், அவரோடு படித்த நண்பர்கள் எல்லாருமே வருவினம். வந்து மலரஞ்சலி வீட்டிலேயே செலுத்துவினம். மலரஞ்சலி முடிய அந்த சந்தனப்பேழை மூடப்படும். சந்தனப்பேழையை மூடி அவருடைய இறுதி பயணத்துக்காக அந்த வாகனத்தில் ஏற்றுவினம். சம நேரத்தில் வானம் வெடிக்கிற அளவுக்கு பீறிட்டு அழும் அந்த மாவீரனின் தாயை, தந்தையை, சகோதரனை, சகோதரியை, உற்றார் உறவினரை ஏற்றி செல்றதுக்காக ஒரு வாகனத்தை தயார்படுத்தியிருக்கணும். அது பஸ்ஸாகவோ அல்லது அந்த டபுள் கப் வாகனத்தில் அவருடைய நெருக்கமான உறவுகளை ஏற்றி கொண்டு மற்ற உறவுகளை அந்த பஸ்ஸில் ஏற்றிக்கணும். அதுக்கும் மேலே உறவுகள் இருந்தால் வேறு வேறு வாகனங்களில் அந்த வித்துடலை தாங்கின ஊர்தி முன்னுக்கு போக மற்ற வாகனங்கள் ஒவ்வொன்றாக ஆறுதலாக போகும். அப்படி ஊர்தி போக அந்த சமாதானத்துக்கு பிறகு அந்த சோக இசை ஒன்று இசைக்கப்படும். அந்த இசைக்கு அந்த வீதியின் ரெண்டு பக்கமும் இருக்கிற மக்கள் அஞ்சலி செலுத்துறதுக்காக தயாராகணும். வீதி நெடுக பூக்களை வச்சு, நித்திய கல்யாணி செம்பருத்தி பூக்களை வச்சு அந்த வீரனுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்துவினோம். அந்த இடங்களிலெல்லாம் வாகனங்கள் நின்று அந்த வீரனின் இறுதி அஞ்சலிக்காக தங்களுடைய அர்ப்பணிப்பை வழங்கும். எல்லா வாகனங்களுமே நிற்கும். பொது வாகனங்கள் கூட நின்றுதான் போகும். இப்போ மாதிரி கோணடிச்சு கொண்டு சைட்டால் போகிற மரபு அப்போ இருக்கே இல்லை.
அப்படியே அந்த பிரதேசத்தில் இருக்கிற மாவீரர் மண்டபத்துக்கு அந்த சந்தனப்பேழை தாங்கிய வீரனின் வித்துடல் எடுத்து செல்லப்படும். அந்த மாவீரர் மண்டபத்தில் அவருடைய வித்துடல் அஞ்சலிக்காக வைக்கப்படும். அங்கே பிரதேச அரசியல் துறை பொறுப்பாளர் அல்லது அவரோட களத்தில் இருந்த போராளிகள், அவருடைய பொறுப்பாளர்கள் எல்லாரும் வந்து அஞ்சலி உரை நடத்துவினம். அந்த அஞ்சலி உரையை கேட்கறதுக்காக அந்த பகுதியில் இருக்கிற வணிக கழகங்களைச் சேர்ந்த ஆட்கள், கடைகளைச் சேர்ந்த ஆட்கள், அதே மாதிரி வேறு அங்கே வேலை செய்கிற ஆட்கள், பாடசாலை மாணவர்கள் நேரம் இருந்தால், ஏனைய இளைஞர்கள், அவருடைய குடும்ப உறவுகள், நண்பர்கள் எல்லாருமே அங்கே கூடியிருக்கணும். ஒரு அரை மணித்தியாலம் அளவில் அந்த அஞ்சலி உரை நடக்கும். அதுக்கு பிறகு இறுதியாக அங்கேயும் மலர் வணக்கம் நடக்கும். மலர் வணக்கத்தை தொடர்ந்து அங்கேயிருந்து அவருடைய வித்துடல் மீண்டும் அந்த சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் ஏற்றப்பட்டு மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு எடுத்துச் செல்லப்படும். மாவீரர் துயிலும் இல்லத்தை அவருடைய வித்துடல் நெருங்கின பிறகு மாவீரர் துயிலும் இல்லத்தின் பிரதான நுழைவாயிலில் வச்சு அவருடைய வித்துடல் தாங்கிய அந்த சந்தனப்பேழை நான்கு போராளிகளால் கீழிறக்கப்படும். அந்த போராளிகள் அவருடைய வித்துடலை மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு மத்தியில் இருக்கிற அந்த அஞ்சலி பீடத்துக்கு எடுத்து செல்லணும். அது மிக உயரமான இடத்துல இருக்கும், படிகள் இருக்கும். அந்த படிகளில் ஏறி அங்கே நிரந்தரமாக அமைக்கப்பட்ட அந்த அஞ்சலியின் பீடத்தில் அந்த வித்துடல் தாங்கிய சந்தனப்பேழை வைக்கப்படும். வைக்கப்பட்ட பிறகு மீண்டும் திறக்கப்படும். அப்படியாக அங்கே அந்த சந்தனப்பேழை திறந்த பிறகு அங்கேயும் ஒரு அஞ்சலி உரை நிகழ்த்தப்படும். அந்த அஞ்சலி உரையினை அந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு பொறுப்பானவர் நிகழ்த்துவார். சில இடங்களில் வேறு போராளிகளும் நிகழ்த்துவினர். அந்த அஞ்சலி உரை முடிய அங்கேயும் மலர் வணக்கம் செய்யப்படும். அந்த நேரம் ஒரு பாடல் இசைக்கப்படும். ஆயிரம் பூக்களை தூவுகிறோம் அந்த பாடல் இப்பவும் எங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த பாடல் ஒலிக்கப்படப்படும். அந்த மலர் வணக்க இசை முடிஞ்ச பிறகு மூன்று துப்பாக்கி வேட்டுக்கள் தீர்க்கப்படும். அந்த வீரனின் இறுதி அஞ்சலிக்காக அந்த மூன்று துப்பாக்கி வேட்டுக்கள் அவருடைய தலைமாட்டிலிருந்து செய்யப்படும். யாராவது ஒரு போராளி அதை செய்வார். நெஞ்சோடு தாங்கி அவரது துப்பாக்கி மூன்று ரவைகளை பெரும் சத்தத்தோடு வானை நோக்கி கக்கும். அதுக்கு பிறகு அவருடைய சந்தனப்பேழை மூடப்படும். மூடப்பட்ட பின்னர் அவருடைய மார்பில் சாத்தப்பட்டிருந்த அந்த புலிக்கொடி அந்த சந்தன பேழைக்கு மேலாக போர்த்தப்படும். நான்கு போராளிகள் அந்த சந்தனப்பேழையை தாங்கி அவருடைய புனித விதைகுழிக்கு கொண்டு போவார்கள். புனித விதைகுழியில் நான்கு போராளிகள் கயிற்றில் அந்த சந்தனப்பேழையை வைத்து புதைகுழிக்குள் இறக்குவினம். அந்த சந்தனப்பேழையை புனித விதைகுழியில் இறக்கின பிறகு அந்த மாவீரனின் தாய் முதலாம் ஆளாக மண்ணை அள்ளி அந்த புதைகுழியில் போடுவார். அது மண்ணள்ளி போடுறதாக இருக்காது, ஒரு விதையை முளைப்பதற்காக அந்த குழியினில் போடுவதாக இருக்கும். அப்படித்தான் அது அந்த உணர்வு அந்த நேரத்தில் வெளிப்படும். அந்த இசை, அந்த அழுகை, அந்த அழுகைன்னு சொல்லி அது ஒரு வற்றிய அழுகை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவர் எப்படியாவது திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையுடன் கூடிய ஒரு அழுகை, எல்லாமே சேர்ந்து அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அவர் இறக்க இல்லை, அவர் எங்களோட தான் இருக்கிறார், அவர் திருப்பி வருவார் என்ற உணர்வு அந்த சூழல் தரும். அங்கே இருக்கிற எல்லா விதைகுழிகளையும் பார்க்கும்போதும், அங்கே இருக்கிற எல்லா மாவீரர்களுடைய துயிலும் கல்லறைகளையும் பார்க்கும்போதும் அந்த எண்ணம் தன்னியல்பாகவே வந்துவிடும். அந்த அம்மாவை தொடர்ந்து அந்த குடும்பத்தின் எல்லா உறவுகளும் அந்த புனித விதைகுழியில் மண்ணை அள்ளி போடுவினம். மண்ணை அள்ளி போட்ட பிறகு அப்படியே அந்த குடும்பத்தின் உறவினர்கள் எல்லாருமே மாவீரர் துயிலும் இல்லத்தில் இருக்கிற ஒரு நினைவு கூடத்துக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அங்கே வச்சு அவர்களால் இயலுமாக இருந்தால் அவங்களுக்கு தேநீரோ அல்லது ஏதாவது குடிபானங்களோ கொடுப்பினம். கொடுத்துட்டு அந்த மாவீரனின் நினைவாக ஏதாவது இருந்தால் அதை கொடுப்பினம். மணிக்கூடோ சரமோ துவாயோ அவர் நினைவாக இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை அந்த நேரம் அங்கே வச்சு கொடுப்பினம். அதோடு சேர்த்து அங்கே வச்சு அந்த குடும்பத்துக்கு ஒரு புலிக்கொடியும் கொடுக்குற மரபும் உருவாக்கப்பட்டிருந்தது. அவர்கள் எல்லாருமே வீட்டுக்கு அந்த புலிக்கொடியோடு தான் வருவினம். அதுக்கு பிறகு ஆக வேண்டிய சடங்குகள் நடக்கும். தமிழ் மரபுப்படி என்ன நடக்குமோ அதெல்லாம் அந்த வீட்டுக்காரர் செய்வினர். எல்லாருக்குமே இயக்கம் அந்த சடங்குகளை செய்கிறதுக்கான செலவை பொறுப்பெடுத்திருந்தது. அந்த குடும்பத்தை தலைமையேற்கும் நபரிடம் ரகசியமான முறையில் அந்த செலவு கொடுப்பனவை இயக்கம் கொடுக்கும். அது ஒரு மரபாக இருந்தது. நான் நினைக்கிறேன் அந்த சடங்குகள் எல்லாம் முடிஞ்சு பதினஞ்சு நாளுக்குள்ள அந்த மாவீரனுடைய திருவுருவப்படம் அந்த வீட்டுக்கு வழங்கப்படும். அந்த வீடுகளுக்கு வழங்கப்படுற திருவுருவப் படங்கள் எல்லா மாவீரர்களுக்கும் ஒரே மாதிரியானதாகத்தான் இருக்கும். அந்த மாவீரனுடைய அழகான படத்தை நடுவில் வச்சு அதுக்கு மேலே வீர வணக்கம் என்று எழுதப்பட்டிருக்கும். அந்த படத்துக்கு கீழே அந்த மாவீரனுக்குரிய இராணுவ பதவி நிலையோட அவருடைய இயக்க பெயர், அதுக்கு பிறகு அவருடைய சொந்த பெயர், முகவரி, அதுக்கு கீழே அவர் வீரச்சாவை தழுவின அந்த சம்பவம் இவ்வளவும் எழுதப்பட்டிருக்கும். அதோட அவர் பிறந்த திகதியும் அவர் களத்தில் வீழ்ந்த திகதியும் அந்த படத்தில் எழுதப்பட்டிருக்கும். இவ்வளவுதான் ஒரு மாவீரர் களத்தில் விழுந்த பிறகு நடக்கிற சம்பவங்கள், சடங்குகள். இயக்கம் ஒரு பண்பாட்டு சடங்காக அதை மாற்றி வச்சிருந்தது. அப்படி ஒரு சடங்காக ஒரு பண்பாட்டின் கூறாக இருந்தபடியாக தான் அந்த நேரம் சின்ன வயதாக இருந்த எனக்கே அது ஞாபகம் இருக்கு. நான் சில விஷயங்கள் நானும் மறந்திருப்பேன். அதில் மறந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கொமெண்டில் சொல்லிவிடுங்க. நன்றி.